ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதலக்காய் பொரியல் தாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த காய் யார் யாருக்கெல்லாம் தெரியும் தெரியாது, இந்த செடி சாரி இந்த கொடியை பார்த்துருக்கீங்களா யாராச்சும்? எங்கள் ஏரியாலெல்லாம் இந்த கொடி வந்து நல்லா படர்ந்துருக்குங்க. விவசாய டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காய் நல்லா அதிகமாகவே விளையும். காட்டில் விவசாயம் பண்ணும்போது அப்படியே இந்த பாவக்காய் கொடி மாதிரி தாங்க இதுவுமே இருக்கும். ஆமாம், இதை வந்து அப்படியே அந்த நம்ம பாவக்காய் பறிக்கிற மாதிரிலாம் பறிக்கக்கூடாது. ஏன்னா இந்த கொடிக்கு அடியில் தான் வந்து தேலெல்லாம் வந்து படுத்து கிடக்கும். அதனால் இந்த கொடியோட நுனி இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி பிடிச்சி அப்படியே இந்த காயை வந்து பறிக்கணும். இது வரிசையாக காய்ச்சிருக்கும். அதனால் அந்த கொடியை அப்படியே நம்ம பிரட்டி விட்டு குச்சியை வச்சு தான் பிரட்டணும். ஏன்னா தேள் பூரா எல்லாமே இந்த கொடிக்கடியில் தாங்க இருக்கும். அதனால் அந்த கொடியை நுனியை பிடிச்சி தூக்கிட்டு தான் அந்த காயெல்லாம் வந்து பறிக்கணும். சரிங்களா? ஆமாம், இந்த காய் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, பார்க்கல, தெரியும் தெரியாது, எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரியா? ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுத்துருக்கேன் வேறு. இந்த காய் பொரியல் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, நல்லா வந்து ஒரு வடைச்சட்டியை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா எண்ணெயை ஊற்றுங்க. நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் சௌரியம், நான் போட மாட்டேங்க. சரியா? ஆமாம், நல்லா எண்ணெய் காஞ்சோடனே வெட்டி வச்ச வெங்காயத்தை தூக்கி போட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. நல்லா தூக்கி போட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த காயை வந்து அலசணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் மண் மண்ணாக இருக்கும். ஏன்னா தரையில் தானே இது கொடியில் தானே அடியில் மண்ணில் விளையிறது. அதனால் இதில் மண்ணாக வேறு படிஞ்சிருக்கும். அதனால் வந்து நல்லா அலசிக்கோங்க அந்த காயை. நல்லா அலசிட்டு அந்த வெங்காயம் வெந்திருக்கும்ல, பாதி பாதி வெந்த உடனேயே அந்த காயையும் தூக்கி போட்டு நல்லா விதக்கிடணும். சரிங்களா? இது பாவக்காய் பொரியல் மாதிரி தாங்க. ஆமாம், நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். இது சீக்கிரத்தில் அஞ்சு நிமிஷத்துலேயே குக் ஆயிரும் பார்த்துக்கோங்க. பெரிய வேலையெல்லாம் இல்லை இதில், ரொம்ப நேரம் ஆகுமோ அப்படிலாம் இல்லை. ஆமாம், கொஞ்சம் அரை வேக்காடு வெந்தவுடனே உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு, சால்ட்னா உப்பு தான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாம், தூள் உப்பு. ஓகேவா? கல் உப்பு சேர்க்க வேண்டாம், அது வந்து கரையாது. அதனால் வந்து தூளாக இருக்க உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம முட்டை வேறு உடச்சி ஊற்ற போகிறோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்தே வந்து இந்த காய்க்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ வந்து முட்டையில் வந்து பிடிச்சிக்கும். தனியாக நம்ம முட்டை ஊற்றும் போது முட்டைக்குன்னு போட தேவையில்ல. அதனால் இந்த வெங்காயம் காய் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கும் சேர்த்து அளவாக நம்ம போட்டு வதக்கி விட்டுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன்.
அது உங்கள் சௌரியம். முட்டை ஊற்றுறது, முட்டை ஊற்றாம கூட வெறும் வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு வதக்கி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து முட்டை ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. அதுக்காக வந்து நான் முட்டை ஊற்றிக்குவேன். சரிங்களா? ஒரு மூணு முட்டை எடுத்து அதை உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. நல்லா வந்து சிம்லையே வச்சுட்டு வதக்கி விட்டணும். ஏன்னா டக்குன்னு முட்டை போய் பார்த்திங்கன்னா சட்டி பூரா பிடிச்சிரும் இல்லையா? அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தீயை வச்சு விட்டு அந்த முட்டை கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் வச்சு விட்டுட்டு அதுக்கு பிறகு சிம்மில் வச்சு நல்லா கிளறி கிளறி எடுக்கணுங்க. அந்த காயெல்லாம் வந்து முட்டை படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி கிளறி விட்டீங்க அப்படின்னா நல்லா எல்லா காயிலையுமே முட்டை பிடிச்சிக்கிறோம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாங்க இந்த அதலக்காய் பொரியல் நாங்கள் பண்ணுவோம். யார் யார் இந்த காய் சாப்பிட்ருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி பொரியல் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? இவ்வளோதாங்க, சிம்பிள் தான். அஞ்சே நிமிஷம் இந்த காய் வந்து வெந்து போகும் பார்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுங்க, கசப்பெல்லாம் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் வயிற்றுல எதுவும் கீரி பூச்சி இருந்தாலும் அழிஞ்சிரும். சரிங்களா? இவ்வளோதாங்க அதலக்காய் பொரியல் வந்து. ஓகேவா? அந்த பொரியல் பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய், see you. வாங்க, நம்ம வீட்டில் அதலக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
அம்மா, நாங்க அதுக்கு அதுக்கு.
ம்.